سيدنا.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذي لم يخلق مثلها في البلاد. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அல்லாஹுவின் அருளுக்குரிய இந்த உம்மத்தினர் மீதும் இறைவனின் அன்பு என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஒரு ஊர், அற்புதமான ஊர், அழகான ஊர். இது எந்த ஊர்னு கேட்டுக்கிட்டே வாங்க. ஒரு பறவை இல்லை, எந்த விலங்கும் இல்லை. இன்னொரு செய்தி தெரியுமா? எந்த மனிதர்களும் இல்லை. இது என்ன அப்படி கூட உலகத்துல ஊர் இருக்குமா? ஏதோ அப்படி ஊர் இருக்கு, அப்படி ஒரு ஊர், மனிதர்களையும் காணோம். வீடு பிரம்மாண்டமா இருக்கு, தெருவு ரொம்ப அழகா இருக்கு, மரம் செடி கொடி இன்னும் அழகா இருக்கு. எங்க எல்லாம் இருக்கு, யாரையும் காணோங்கிறீங்க. ஆமா, எந்த மனிதர்களும் இல்லை, பறவைகள் இல்லை, புழு பூச்சிகள் கூட இல்லை. கபரிஸ்தான் மயான அமைதின்னு சொல்லுவோம்ல, அதை விட மோசமான ஒரு அமைதி. மனிதர்கள் அங்க யாரும் வசிக்கல, வசிக்கலைங்கிறத விட வசிக்க முடியாது. சரி, இந்த ஊர் எங்க இருக்கு யாரு பார்த்தா? சஹாபிகள்ல அப்துல்லாஹிப்னு கிலாபான்னு ஒருத்தர், ஒட்டகம் தொலைஞ்சு போச்சு. அவரோட ஒட்டகத்தை தேடிக்கிட்டு போறாரு. அவர் இருக்கிறது அதுன்னு அப்படிங்கிற ஒரு தேசத்தில். எங்கேயோ ஊர்ல தொலாவிட்டே வந்தவர் ஒட்டகத்தை காணோம் காணோம் காணோம்னு தொலாவுனார். அப்படியே ஊருக்கு வெளியே வந்துட்டாரு, தொலாவிக்கிட்டே போறாரு. பாலைவனத்துல ஒட்டகம் தொலைஞ்சு போயிட்டா அல்லாஹ் அக்பர், அதை தேடுறது ரொம்ப சிரமம். நீண்ட நெடுந்தூரம் பிரயாணப்படணும், எங்கேயும் கிடைக்கல. அப்படியே தேடிக்கிட்டே வந்தவர் ஓஞ்சு போயிட்டாரு. திடீர்னு பார்த்தா தூரத்துல ஒரு ஊர் தெரியுது. இந்த தடுமாறி வழி தடுமாறி அங்கங்க போயிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியுமா, முக்கியமா என்ன ஆகும் தெரியுமா? பார்த்த உடனே ஒரு ஊர் கண்ணுக்கு தட்டப்பட்டு சந்தோஷமாயிருச்சு. ஆஹா, ஏதோ ஒரு ஊர் வருது அப்படின்னு சொல்லி, போனா நமக்கு ஏதாவது கிடைக்கும்னு சொல்லி நேரா போனாங்க. போய் அந்த ஊருக்குள்ள நுழைஞ்சா திகைச்சு போயிட்டாரு. ஊர் அப்படி ஒரு ஊர், பிரம்மாண்டமான ஊர்.
அது கட்டடமா தூண்களா, இதெல்லாம் எப்படி யாரு கட்டினா? மனுஷருக்கு தான் கட்டினாங்களா? அவ்வளோ அழகா இருக்கு அத்தனை கட்டடங்களும். அப்துல்லா இப்னு கலாபா ஒட்டகத்தை தேடியே ஆகணும், அவருடைய வாழ்வாதாரமே அதுதானே. அதனால ஒட்டகத்தை தேடி எப்படி போனவருக்கு இந்த ஊர் கண்ணில் படுது. மிக பிரம்மாண்டமான மாளிகைகள் இருந்தது. இந்த ஒரு கண்ணு பத்தாதுன்னு சொல்லுவாங்கல்ல, நிறைய கண்ணு வேணும், 1000 கண்ணு வேணும், காணக்கண் கோடி வேண்டும் எல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி அந்த ஊருடைய அழகை ரசிக்கிறதுக்கு இவருக்கு 2 கண்ணு பத்தலை. உள்ள போனா வார்த்தைகள் வர மறுக்குது அதனுடைய அழகுல. செங்கல்ல கட்டி தானே பார்த்துருப்பீங்க, வெள்ளி கட்டிகள்ல எல்லாம் சேர்ந்து அங்கங்க சுவர்களை எழுப்பி எங்கேயாவது ஊர் பார்த்துருப்போமா? அப்படி அங்க ஊர். இந்த நவரத்தினங்கள்னு சொல்றோம்ல, மரகதம், மாணிக்கம், என்னென்னமோ இதெல்லாம், அது அத்தனையும் ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் இருக்குது. என்ன இவ்வளோ அழகான ஊரு! அதாவது கனவுல கூட நாம இதையெல்லாம் வருஷப்படுத்தி ஒரு ஊரை பார்க்கறது முடியாது. சரி, விரிப்புன்னு சொல்லி கீழே ரோடுகள்ல வீடுகள்ல இருக்கிற அந்த விரிப்பு அதெல்லாம் கூட ஆக உயர்ந்த விரிப்புகள், கம்பளம், பட்டு கம்பளம் மாதிரி உள்ள கம்பளங்கள். இப்ப அப்துல்லா இப்னு கிலாபா ஆச்சரியப்பட்டு போறாரு, யாரெல்லாம் இப்படி ஒரு ஊரா அப்படின்னு சொல்லி. இங்க போனா சில பழங்கள் பூக்கள் இருக்கு, உலகத்துல வேற எங்கேயும் இதுக்கு முன்னாடி அவர் அதையெல்லாம் பார்த்ததில்லை, அவ்வளவு அழகானது. நல்லடியார்களுக்கு எப்போ நல்ல சிந்தனை தானே வரும். அப்துல்லா இப்னு கிலாபா என்ன பண்ணாரு தெரியுமா? அவர் எப்படி யோசிச்சாரு, ஒருவேளை சொர்க்கம்ங்கிறது இதுதானோ, ஏன்னா எல்லா விதமான அழகுகளோடு கண்ணு கட்டின தூரம் வரையும் அந்த சின்ன ஊர் தான், ஆனா அந்த ஊர்ல ஒரு குறை இல்லை. ஒரு சமயம் சொர்க்கத்தோட மாடல் எப்படி இருக்கும்னு காட்டுறதுக்கு அல்லாஹ் இப்படி வச்சிருக்கானோ. சரி, உலகத்தினுடைய ஊர் இதா இருந்துச்சுன்னா இதுவே இப்படி இருந்தா அல்லாஹ்வுடைய சொர்க்கம் எப்படி இருக்கும் யா அல்லாஹ்? ஏன்னா இதையே இன்னும் கண்ணில் வாங்கிட்டு அதனுடைய பிரமிப்புல இருந்து நம்மளால வெளியே வர முடியல அப்படின்னு நான் இறைவா நீ படைத்த சொர்க்கம் எப்படி இருக்கும், இப்படி எல்லாம் யோசனை பண்ணிக்கிட்டே போறாரு. அவருக்கு வந்து அவருடைய வியப்பை அவரினால கட்டுப்படுத்த முடியல. ஒட்டகத்தை தேடி போனவர் அப்புறம் கடைசியில ஊரை விட்டு வந்துட்டாரு. எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு இருந்தார், இப்படி ஒரு ஊரு அப்படி ஒரு ஊருன்னு. இந்த செய்தி அப்படியே பரவி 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 அன்றைக்கு ஜனாதிபதியாக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுக்கு செய்தி போச்சு. இந்த மாதிரி போனாராமா அப்துல்லா இப்னு கிலாபா, இப்படி ஒரு ஊரை பார்த்தாராமா வச்சாராமா, அந்த ஊரை அப்படி மரகதம் மாணிக்கம் எல்லாம் எல்லாம் பயங்கரமா சொல்றாங்க. அதனுடைய மரம் பட்டை பூ எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. முஆவியா கூப்பிட்டு அனுப்பிச்சார், இங்க வா, என்ன எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க, எங்க ஊர் பார்த்த என்ன விஷயம், முழு கதையும் அவர்கிட்ட சொன்னார். நான் ஒட்டகத்தை தேடிட்டு போனேன், இப்படி இப்படி எல்லாம் ஆச்சு, என்னால நம்ப முடியல.
சரி இரி, மார்க்கத்துல சொல்லாத செய்திகள் எதுவும் கிடையாது. இது கண்டிப்பா ஏதோ இந்த ஊர் சம்பந்தமா பின்னணி இருக்கணும். குர்ஆனுடைய வரலாறுகளை நல்லா தெரிஞ்சவர் கஅப் இப்னுல் அஹ்பார் இருக்காரு, நம்ம அவரை கூப்பிட்டு கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, சஹாபாக்களுடைய காலத்திற்கு பிந்தைய காலத்தினுடைய, ஆனால் திருக்குர்ஆன் மட்டுமல்ல எல்லா வேதங்களுடைய குறிப்புகளையும் விரல் நுனியில வைத்திருக்கின்ற அற்புதமான ஒரு வரலாற்று பேராசிரியர்னு சொல்லலாம் கஅப் இப்னு அஹ்பார். அவரை கூப்பிட்டு அனுப்பிச்சாச்சு. அவர் வந்தார். இந்த காட்சியை பூரா சொன்ன உடனே அவர் சொன்னாரு, ஆமா, இந்த ஊர் குர்ஆனில இருக்கிறது, சாதாரண ஊர் அல்ல. அல்லாவே சொல்லிட்டான் இந்த மாதிரி ஒரு ஊரை உலகத்துல படைக்கல அப்படின்னு சொல்லிட்டான், அப்படி ஒரு ஊர் அப்படின்னு சொல்லிட்டு கஅப் இப்னுல் அஹ்பார் தொடர்றாரு. ஆது கூட்டத்தவர்கள்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ஆது சமூகம், ஆது கூட்டத்தவர்கள். ஆது கூட்டம்னா யாரு? அந்த ஆதுன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா அந்த கூட்டத்துக்கு தலைவர் பேரு ஆது. அந்த ஆதுடைய மகன் தான் ஷத்தாத் என்பவன். அவன் கட்டிய மாபெரும், அவன் உருவாக்கிய ஒரு சின்ன ஊர், பார்த்து பார்த்து உருவாக்கினான். பெரிய அறிவாளி ஷத்தாது. அல்லாவுக்கு அடங்காதவன் அவன் அழிஞ்சு போயிட்டாங்கிறது வேற. இப்ப நம்ம பார்க்க வேண்டியது ஆதுடைய மகன் ஷத்தாது கட்டிய மாபெரும் ஒரு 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 மாளிகை, அதை ஒட்டி உள்ள பகுதிகள், ஊர்கள். குர்ஆன் இந்த ஊருக்கு என்ன பேர் சொல்லுது தெரியுமா? இரம் அப்படின்னு பேர். இரம். இந்த ஊருக்கு ஹதீசுகளிலும் இஸ்லாமிய வரலாறுகளிலும் இப்படியும் சொல்லுவார்கள், ஜன்னத்து ஷத்தாத், ஷத்தாதுடைய சொர்க்கம். உண்மையாகவே ஒரு சொர்க்கம் என்று ஒரு மனிதனை கற்பனை செய்ய விட்டா, அறிவார்ந்த மனிதன் எவ்வளவு கற்பனை செஞ்சு ஒரு சொர்க்கத்தை உருவாக்குவானோ அந்த மாதிரி ஒரு ஊர். அல்லாஹ் கொடுக்க போற சொர்க்கம் வந்து கற்பனையெல்லாம் அடங்காது. ஹதீஸ்ல வந்துருச்சு, கண்கள் பார்த்திராது, காதுகள் கேட்டிராது, எந்த கல்பும் கற்பனை செய்ய முடியாதது அல்லாஹ்வுடைய சொர்க்கம். சரி, கற்பனை செஞ்சு உருவாக்கினா ஒரு சொர்க்கம் எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும். ஷத்தாது சாதாரணமான ஆள் அல்ல, பெரிய அறிவாளி. என்ன அல்லாவுக்கு அடங்காம நடந்தான். ஒரு கட்டத்துல தன்னை பெரிய அரசன்னு சொல்லிக்கிட்டவன் அதுக்கு மேல இறைவனுக்கு அடிபணியாத வாழ்க்கைக்கு போயிட்டான். ஷத்தாதை சுத்தி இருந்த அத்தனை அரசர்களும் ஷத்தாதுக்கு அப்படியே சரண்டர் ஆயிட்டாங்க. யாரும் அவங்கள்ட்ட எடுத்துக்க மாட்டாங்க, அவன்கிட்ட கெட்ட பேர் வாங்கிக்கணும்னு நினைச்சுக்க மாட்டாங்க. குர்ஆன் இவர்களை ஆத ஊலா, முந்தைய ஆது கூட்டம் அப்படின்னு சொல்லுது. இப்போ இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஊரு, அதற்கு பிரம்மாண்டமான அரசு, அதற்கு ஷத்தாத் என்கிற அரசன் எல்லாம் கொடுத்திருந்தும் இறைவனுடைய தூதுவர்கள் வந்தபோது, அதே மாதிரி இறைவனுடைய கட்டளைகள் வந்தபோது தூக்கி வீசினதுனால அல்லாஹு ஜல்ல ஷானுகு தாலா அந்த ஊரை பிடிச்சிட்டான். எந்த அளவுக்கு பிடிச்சான் தெரியுமா? ஒரு மனுஷன் இன்னைக்கு அந்த ஊர்ல இல்லை.
புழு பூச்சி இல்லை, பறவை இல்லை. இப்ப இந்த ஊரை பத்தி அல்லாஹ் சொல்ற வார்த்தையை கேட்கலாமா? நமக்கு எல்லாம் புரிஞ்சு போயிரும். சூரத்துல் ஃபஜ்ர்ல அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத். நபியே, ஆது கூட்டத்தர்களை உன் ரப்பு என்ன செய்தான் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? பார்க்கலையா? இரமதாத்தில் இமாத், இரம் என்கிற அந்த கூட்டம், அந்த ஊர், ஆதுடைய ஊருக்கு பேரு இரம். மிக பெரும் சக்தி வாய்ந்த அந்த ஊர், அந்த சொர்க்கம். அல்லதி லம் யுஹ்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத், உலகத்தில் எங்கேயும் அது மாதிரி படைக்கப்படல. அல்லாவே சொல்லிட்டான். அப்படி படைக்கப்படாத ஒரு பிரம்மாண்டமான ஊர், எல்லா வசதி வாய்ப்புகளையும் கொட்டி கொடுத்திருந்த ஆது கூட்டம் இறைவனுக்கு மாறு செய்த போது தவிடுபொடியாக்கி விட்டான். அந்த ஊர் ஒட்டு மொத்தமாக போயிடுச்சு. ஊர் இன்றைக்கு பெயர் சொல்ல சஹாபாக்களின் காலத்தில் பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த ஊரில் எந்த நாதியும் இல்லை, யாரும் வாழ முடியாது. வாழலைங்கிறதெல்லாம் வாழ முடியாது, ஒரு உயிர் கூட அங்கு ஜீவிக்க முடியாது. சரி, இந்த ஆது கூட்டத்தவர்களையும் இந்த ஊரையும் லம் யுக்லக் மித்லுஹா ஃபில் பிலாத், எங்கேயுமே படைக்கப்படலைங்கிறதையும் அல்லாஹ் ஏன் சொல்றான் தெரியுமா? நீ எவ்வளவு உயரத்திற்கு போய் மாளிகைகள்ல குடியிருந்தாலும், சொர்க்கத்தையே நீ பூமியில உருவாக்கினாலும், அல்லாவுக்கு மட்டும் கட்டுப்படலைன்னா உன்னுடைய அத்தனையும் வீணாகி போய்விடும். இறைவன் நினைத்தால் எவ்வளவு பெரிய மாளிகையும் தவிடுபடியாக்கி விடுவான். ஷத்தாது இன்னைக்கு உலகத்துல இருக்கிற இடம் தெரியவில்லை. அவ்வளவு பெரிய அரசன், கண்டவர்களெல்லாம் பயந்து நடுங்கிய ஒரு மாபெரும் சர்வாதிகாரி இப்படி போயிட்டானே அப்படின்னா அல்லாஹுவுக்கு கட்டுப்படாத போது அத்தனையும் போயிடும். எனவே வசதிகள், வாய்ப்புகள், பெரிய மாளிகைகள், பதவிகள் எல்லாம் வரும். நான் இந்த நேரங்களிலெல்லாம் இறைவனுடைய சிந்தனையோடு நகர்த்த வேண்டும் என்பதைத்தான் இந்த ஷத்தாது அழிந்த, ஆது கூட்டம் அழிந்த, இரம் என்கிற ஊர் அழிந்த இந்த செய்தி நமக்கு சொல்லுகிறது. குர்ஆனில் நாம் பார்த்து அறிய இன்னமும் படிப்பினைக்குரிய நிறைய வரலாறு உண்டு. எல்லாம் வல்ல இறைவன் திருமறையின் வரலாறுகளிலே இருந்து பாடம் பெற்று பாடம் படிக்கிற நன்மக்கள் பட்டியலில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.